நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயமானது இந்த இதில் வரப்போகுது. அதாவது பிப்ரவரியுடைய 26, மாசியுடைய 14ஆம் தேதி புதன்கிழமை ஒரு பயங்கர முக்கியமான நாளாக வருது. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது அன்று என்ன வருதுன்னா சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய சிவராத்திரி வந்து மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி. ஆக்சுவலி இந்த மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. இந்த மாசியில் வரக்கூடிய சிவராத்திரியில இருந்து கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா கன்னி ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த சிவராத்திரியிலேருந்து சாதகமான பலன் கிடைக்குமா இல்லை பாதகமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் அடைங்க. கன்னி ராசிக்காரங்க வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். உங்களுக்கான பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதாவது மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மட்டும் ஏன் மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுது அப்படிங்கிற சிறப்புகளை ஷேர் பண்ணுறேன். முதல்ல கன்னிராசிக்காரங்க இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. வருடத்தில் எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த தினம் ஏன் சொல்லப்படுதுன்னா, கோள்களுடைய அமைப்பு இயற்கையாகவே உயர் சக்தி மேல்நோக்கி எழும்ப செய்யும். அதனால தான் இந்த சிவராத்திரி ரொம்ப முக்கியமான ராத்திரியாக சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த நாளில் இரவு 12லேருந்து 6 மணி வரை நீங்கள் விழிப்போடு இருந்தீங்கன்னா இயற்கையாகவே உங்களில் இருக்கக்கூடிய உயர் சக்தியும் மேல்நோக்கி நகர்ந்திடும். அந்த காரணத்தினால தான் சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் முழிச்சிருக்கணும் அப்படிங்கிறத ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் கூறுறாங்க. அதை தான் உங்களுக்கு நானும் வந்து சொல்கிறேன். ஸோ இப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த சிவராத்திரி அன்று சிவனுக்கு பிடித்த மந்திரமான ஓம் நமச்சிவாயா எனக்கூடிய மந்திர ஜபத்தை முக்கண் முதல்வனை வணங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினைத்ததை வந்து பெறலாம், நினைத்தது உங்களுக்கு நடக்கும். இதுதான் ஐதீகமாக சொல்லப்படுது.
சிவன் என்றாலே மங்களம் என்று பொருள். சர்வ மங்களையும் அருள அற்புதமான திருநாள் தான் இந்த சிவராத்திரி. அதனால் இந்த சிவராத்திரியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யணும் என்பது ஆண்டோர்கள் கூறியிருக்கிறாங்க. இந்த சிவராத்திரியில் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டிங்கன்னா வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது ஐதீகம். சிவராத்திரி விரதம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாமல் செய்த பாவங்களோடு தெரிந்தே செய்த பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்ம விட்டு நீங்கி போகும் என்பது நம்பிக்கை. இதெல்லாம் சிவராத்திரியில் உங்களுக்கு சொல்லப்பட்ட சிறப்புகள். சிவராத்திரி விரதத்தால் உங்களுடைய புலன்களை வென்று மனதை அடுக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம்லாம் பெறலாம். எல்லாத்துக்கும் மேலே பக்தர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை வழிபடுவதே இந்த நாளில் விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. அதே போல் இந்த மகா சிவராத்திரியில் முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோடி பிரம்மஹத்தி தோஷமானது விலகும். காசியில் வீடு பேரடைந்த பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். அதே போல் இந்த மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் குளித்து விட்டு மறுநாள் வரை ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாம விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யணும். விரதம் இருக்க முடியாதவங்க இந்த நாளில் விசேஷ பூஜைகள் அபிஷேகங்களை கோயிலில் கண்டு கழிங்க. அப்படி விரதம் இருக்க முடியும் அப்படின்னா பால், பழம், தண்ணீர் மட்டும் கொடுத்து கூட நாள் முழுவதும் இருங்க. மெயினாக இந்த நாளில் பால், தயிர், நெய், அப்புறமேட்டு தேன் இது போன்ற பூஜை பொருட்களை அபிஷேகத்துக்கு கொடுத்து சிவனை வழிபாடு செய்யுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதை செய்தீங்கன்னா தான் சிவனுடைய மனசு குளிர்ந்து இந்த சிவராத்திரியில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ இதுதாங்க சிவராத்திரியுடைய சிறப்பு. கன்னிராசிக்காரங்க இந்த சிவராத்திரியிலிருந்து உங்களுக்கு இரட்டை செக் மாதிரி என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கன்னிராசிக்கு இந்த மாசி மகா சிவராத்திரியிலிருந்து என்ன செக் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசியில கேது அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு 6ஆம் இடமான சஸ்திரஸ்தானத்துல சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இருக்கு. 7வது இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறாரு. ராசிக்கு 9வது இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. அப்புறம் சுக்கிரன் குரு பரிவர்த்தனையானது நடைபெற இருக்கு. ராசிக்கு 10வது இடத்துல செவ்வாய் வக்ரமாக அமர்ந்திருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் இந்த மாசி சிவராத்திரியிலிருந்து அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது குடும்பத்துக்கு தேவையான முக்கிய மாற்றங்கள் வந்து நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இனி உங்களுக்கு தடையே இல்லாமல் நிகழும். அப்புறம் வருவாயானது இனி உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய தோற்றத்தில் அங்கங்கே மாற்றமானது ஏற்படும். அந்த மாற்றங்களோடு நீண்ட காலமாக யோசித்த சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு வாய்ப்பு அமையும். சுய தொழில் தொடங்கக்கூடிய விரும்பவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். சூரியன் ஆறாவது இடத்துக்கு பயிற்சியாகி இந்த மாகா சிவராத்திரி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் உங்களுக்கு முன்னேற்றமானது இருக்கும். எதிரிகள் உங்களை கண்டு நடுங்குவாங்க. அதனால் அவர்களை எளிதில் வெற்றி பெறுவது உங்களுக்கு இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட பணிகளில் காரியாக வேண்டியது இருந்தால் அதில் இப்போ சில அலைச்சல்களுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். அதே சமயம் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு எதிராக வருவாங்க. ஆனால் அவர்களை எளிதில் வெற்றி கொள்வீங்க. ஸோ எதுக்கும் நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்க. தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். வேலை தேடக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு எளிதில் புதிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. புதிய கடன் வாய்ப்புகள் உருவாகும். எல்லாத்துக்கும் மேலே தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஏழாவது இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ உங்கள் வாழ்க்கை துணைக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு முழுமையாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால உங்கள் வருவாய், முதலீடு, நகை ஆகியவற்றில் வாழ்க்கை துணைக்காக தியாகம் செய்ய வேண்டிய நிலையும் ஏற்படும். அதே சமயம் தொழிலில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரிக்கும். ஸோ தொழிலில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும்போது அதற்கான அவுட்ஒர்க் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கணும் என்று சொல்லப்படுது. அதே நேரத்தில் நீங்கள் ஆடம்பர செலவு செய்வதை குறைத்துக்குங்க. இல்லைனா அதிகமாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடெல்லாம் அதிகரிக்கும். அதுலேயும் கவனமாக இருக்கணும். நண்பர்களால் ஏமாற்றம் கூட வரும். தொழில் பார்ட்னர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக பண கொடுக்கல் வாங்கல் இது ரெண்டுலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். உத்தியோகம் மற்றும் தொழில் அலைச்சல், பணி சுமையெல்லாம் வந்து அதிகரிக்கும். ஓய்வு கிடைக்காது. ஓய்வு கிடைக்கிற மாதிரி நீங்கள் கவனமாக உடல்நிலையை பார்த்துக்கணும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். ஆவணங்களை முறையாக வைத்து விதிகளை சரியாக கடைபிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது காண முடியும். மாணவர்கள் நீங்கள் கல்வியில் லேசான சறுக்கல்கள் இருக்கும். எனவே கல்வியில் ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். கர்ப்பிணிகளுடைய ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனமாக இருக்கணும். பலர் நீங்கள் காதல் தோல்வி சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால் நீங்கள் காதல் தோல்வி சந்திக்காமல் இருக்க நீங்கள் காதலில் நிறைய விட்டு கொடுத்து போகணும். ஸோ இப்படி கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதுனால உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சிவராத்திரி அன்னைக்கு தாயாருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை கொடுத்து அவரவங்களை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு நடத்துனீங்கன்னா இந்த மாதிரி ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வந்து இந்த பரிகாரம் வந்து செய்திடுங்க. அதாவது நான் சொன்ன இந்த தாயாருக்கு ஏதாவது அபிஷேக பரிகாரம் வந்து செய்திடுங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் கன்னிராசினா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மாற்றம் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடுற மற்ற வீடியோக்கள்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொண்டு உடனே நீங்கள் வந்து பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.